தாளாளர் பிரின்சிபல் சொன்ன ஒரு வார்த்தை, என்னதான் நீ ஆண்ட பரம்பரையாக இருந்தாலும் இப்பொழுது நீ எதற்குள் இருக்கிறாய் எஸ்சிதான். இவரால் பேச முடியல. என்னதான் வரலாற்றை நீங்கள் பேசிக்கொண்டே இருந்தாலும் கூட வரலாறு இருக்க வேண்டிய இடத்திலே அந்த வரலாறு சரியாக இல்லாமல் இருந்தால் நீங்கள் தாழ்த்தப்பட்டவராக, ஒடுக்கப்பட்டவராக, எஸ்சியாக நீங்கள் கீழ்நிலைப்படுத்தப்படுபவர்கள் என்கிற விஷயத்தை மட்டும்தான் இது பதிவு பண்ணியிருக்கிறது. இன்னைக்கு அவர் அதை என்ன போராடி பிரயோஜனம் இல்லைங்க, நீங்க எஸ்சி தானே, சலுகைகளை வாங்கி கொண்டிருப்பவர்கள் தானே அப்படின்னு சொல்லி தான் முடிக்கிறார். ஆக அன்னைக்கு அந்த கல்லூரியிலே அவர் சலுகை வாங்குபவராகவும் இருக்கவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு மனிதனுக்குள்ளே உளவியல் ரீதியாக முடமாக்குகிற தாக்குதலை உருவாக்குகிற இந்த பட்டியல் இன்னும் நீடித்தால் வருகிற தலைமுறை அழிந்து போகும்.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
உள்ளிட்ட இந்த ம மல்லர் அவைக்கு என் முதற்கண் வணக்கம். ஐயா சொன்னது போல பட்டியல் வெளியேற்றம், நம்ம வந்து இடஒதுக்கீடு அப்படின்னு கேட்காம ஓப்பன் கோட்டாவில் வரணும், அதுதான் ஆசை. நம்ம தான் அறிவார்ந்த சமூகம் ஆயிடுச்சே, அப்புறம் எதுக்கு நமக்கு இடஒதுக்கீடு தேவையே இல்லை. நம்ம ஓப்பனில் வெளியே வெளியே வந்து நம்ம ஜெயிப்போம். அது இல்லாமல் நம்மளுடைய சமூகம் வந்து இன்னைக்கு தாழ்ந்து கிடக்கிறதுக்கு நாமும் ஒரு காரணம். நம்மளோட சிகை அலங்காரமாக இருக்கட்டும், நடத்தையாக இருக்கட்டும். இன்னைக்கு மல்லர் சுவாமிநாதன் சகோதரர் அவர்கள் வந்து அவர் நடையும் பாருங்க, அவருடைய பேச்சும் பாருங்க, ஒரு பணிவு இருக்கும். எங்கேயுமே அவர் சத்தம் போட்டு பேசுனதை நான் பார்த்ததில்லை. அந்த பணிவு தான் நம்ம தலைவர்கிட்ட இருந்து, நம்ம முன்னோடிகள்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கணும். அந்த பணிவும் அந்த அடக்கமும். ஒருத்தரை பார்த்தோன்னே, ஒரு பசங்களை, சில பசங்களை பார்த்தோன்னே பிடிக்காது. இப்போ வந்து மேடையில் அந்த பரிசு வாங்கின பையனோட சிகை அலங்காரத்தை தான் நான் முதல்ல பார்த்தேன். அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம வந்து நம்மளை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. நம்மளை ஏன் மற்றவங்க வந்து வெறுக்கிற அளவுக்கு நடந்துக்கிறது நம் நம்மளோட பலகீனம்.
எங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம நட உட பாவனை அந்த பேச்சு எல்லாமே மற்றவங்க மதிக்கிற மாதிரி இருக்கணும். அது நான் ரொம்ப பார்க்கக்கூடிய விஷயம். நம்ம நான் ஒரு ஆசிரியர், நான் பள்ளி ஆசிரியராக பணிபுரியக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களை பார்க்கவே பிடிக்கல. ஏன் கஞ்சா தண்ணி, சின்ன பசங்க ஒரு டென்த்து டென்த்து கூட முடிக்க மாட்டேங்கிறான். நம்ம ஆண்ட சமுதாயம் அப்படி இப்படின்னு பேசிக்கிறோம், ராஜராஜ சோழனோட வம்சம்
கரெக்டான பாயிண்ட்டு.
அதுதான் அப்படிதான் பேசணும்.
அப்படின்லாம்.
கரெக்டான பாயிண்ட்.
ஆனா நம்ம இப்ப என்ன நிலையில இருக்கோம், எது பின்னாடி ஓடிட்டு இருக்கோம்? பெரும்பாலும் பாருங்க, அதிகமா சாராய கடையில நிக்கிறவங்க நம்மளாதான் இருக்கும். நம்ம வந்து நம்மளோட மரியாதையும் மதிப்பையும் குறைச்சிக்கக்கூடிய ஒரே இடம் அதுதான். என்ன படிச்சு என்னங்க புண்ணியம்? என் ஆள் வந்து தலைவரா இருக்காரு, டாக்டரா இருக்காரு, இன்ஜினியரா இருக்காரு, எல்லாம் இருக்காரு. நாம எப்படி இருக்கோம்? ரொம்ப வேதனையா இருக்கும். இவனுக்கா நம்ம பாடம் சொல்லி கொடுத்தோம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நிலையை இன்னைக்கு பசங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. ஏன் மத்தவங்க மத்தது பின்னாடி கெட்ட பழக்கம் எது இருக்கோ அது பின்னாடி தான் ஓடிட்டு இருக்கான். இப்படி ஒரு காதுல ஒரு கடுக்கணம் போட்டுக்கிறான், அரைக்கால் ட்ரௌசர் போட்டுக்கிறான், கிழிச்சு விட்டுக்கிறான். அந்த அதாவது ஒரு ஒரு பார்க்குற அந்த தோரணை, அந்த முதல் பார்வை தான் அந்த ஒரு பெரிய மதிப்பை ஏற்படுத்தும். பசங்களா இருக்கட்டும் பிள்ளைங்களா இருக்கட்டும், அந்த நாகரிகம் நம்ம நம்ம மல்லரினம் கற்றுக் கொடுத்தது என்னங்க? நாகரிகம், பண்பாடு, அதில் ஊறி போனது தான் நம்மளோட இது. எதையோ ஒரு மேலை நாட்டு கலாச்சாரம், பான் பராக் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க நம்ம பசங்க. தயவு செஞ்சு நம்ம பட்டியல் வெளியேற்றங்கிறத கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த கலையை முதல்ல எடுக்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த போதைக்கும் அடிமையாகிற பசங்களை அதிலிருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கு ஒவ்வொரு கிராமத்திலையும் படித்த இளைஞர்கள் முன்னெடுத்து அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழியோ அதை முதல்ல செய்யுங்க. அதை செஞ்சீங்கன்னாவே நம்ம சமுதாயம் உயர்ந்துடும். நம்ம வந்து நாம வெளியேறணும்னா நான் பெரியவன் நான் உயர்ந்தவன் நம்ம சொல்ல வேண்டியதில்லை, சமுதாயமே உயர்ந்துடும். அதனால தயவு செஞ்சு ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், பெரிய மனிதர்களாகட்டும், அந்த இளம் சிறார்களை இளம் மாணவர்களை நல்ல வழியில கொண்டு போறதுக்கு என்ன வழியோ அதுக்கான முயற்சி எடுங்க. யார் பெற்ற பிள்ளை, யார் எதை பெற்று போட்டுருச்சு இப்படி அலையுது அப்படின்னு ஒருத்தர் சொல்லாத அளவுக்கு ஆ பாரு, நல்ல பேரண்ட்ஸ் போல இருக்கு, நல்ல குடும்பத்து பையன் போல இருக்கு அப்படிங்கிற ஒரு பேரை நீங்கள் வாங்கணும். அதுதான் இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் ஆற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொண்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், பஸ்ஸில் போனாலும் சரி, பொது இடங்களில்னாலும் சரி, நம்ம உயர்ந்த சமுதாயம்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி நம்மளுடைய இதையே மற்ற ஜாதிக்கு முன்னாடி நம்ம கேவலப்படுத்திக்கிறோம். திமிரு பிடிச்சவன் அவன்லாம் இப்படிதான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்ற அளவுக்கு நம்ம நடந்துக்கிறோம். நம்ம நம்மளுடைய உரிமையை கேட்கிறோம், அது நம்மளுடைய நியாயம், நம்ம கேட்கிறோம். அதை எப்படி கேட்கணும்? ஒரு கொடியை நட்டுக்கிறான் ஊருக்கு முன்னாடி, நட்டுக்க சந்தோஷம், பத்து பையன் நின்றுக்குவான் அந்த இடத்துல. தெருவுலேயே வந்து பொம்பளை பிள்ளைங்க போயிட்டுருக்கோம், அந்த பொதுவெளியில் குளிப்பான், அராஜகம் பண்ணுவான்.
கொஞ்சம் பேச விடுங்க.
அந்த மாதிரி தான் நம்மளோட பேரை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாயில் பண்ணிகிட்ருக்கோம். தயவு செஞ்சு சமூகம் முதல்ல முன்னேறணும். நம்மக்கிட்ட இருக்க நடவடிக்கைகளை மாற்றிக்கணும். நாகரிகமான பண்பாட்டோட மாற்றிக்கிட்டு நம்ம சமுதாயத்தை வென்றெடுப்போம்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இதுல வந்து ஹாஸ்டல் வசதி கிடையாது. அதனால என்ன பண்றாங்க, எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், படிக்கிற பசங்களுக்கு தெரியும், கம்பைன்ஸ் ரூம் சொல்லி ஒரு ரெண்டு மூணு மாணவர்கள் சேர்ந்து ஒரு ரூம்ல போய் தங்கியிருப்பீங்க. அப்படி நம்ம அந்த நம்ம சமூகத்தை சேர்ந்த அந்த சகோதரருடைய பையனும் வந்து ஒரு மெரின் காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட் ஒரு ரூம் எடுத்து தங்குறாங்க. அவரோட ரூம்மேட்டா வந்து ஒரு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவங்க, ஒரு சம அந்தஸ்து பொருளாதார ரீதியாக சமநிலையிலே இருக்கக்கூடியவர்கள் ஒன்றா போய் சேர்றாங்க. இது கொஞ்ச நாளைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்குள் சாதி தெரியாதவரை, இவர்கள் என்ன சாதி இவர்கள் என்ன சாதி என்று தெரியாத வரை அவர்களுடைய பயணம் சரியானதாக, அந்த நண்பர்களுடைய பயணம் சரியானதாக போய்கொண்டிருக்கிறது. இதுல ஒரு சூழல்ல வந்து தன்னுடைய சாதிகளை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அதுல வந்து ஒரு பையன் நெஞ்சை நிமித்தி நான் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பையன் செட்டியார் சமூகம். இவர் பேசிட்டு இருக்கு, நம்ம ஆண்ட பரம்பரை பெருமை பேசுறோம் இல்லைங்களா, அந்த அடிப்படையில நான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவன் சொல்றேன். அந்த பசங்களுக்கு வந்து அப்போ வரைக்கும் அது வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம்னா இது யாரை சொல்றான்னு தெரியல. இது அப்படியே பேசிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த பையன் வந்து பெற்றோர்களிடம் தொடர்பு கொள்றாங்க. தொடர்பு கொண்டு எங்க கூட இருக்கிற ரூம்மேட்டா இருக்கிறவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம்ங்கிறாங்க, அது யாருன்னு தெரியல அப்படின்னு. அவங்க பெற்றோர்கள் சொல்றாரு அவன் பல்ல பையன் அப்படின்னு. இந்த சூழல்ல நம்முடைய சகோதரர் கோயம்புத்தூருக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இவர் கோயம்புத்தூர் வந்துட்டு மறுபடியும் ரூமுக்கு போகும்போது அந்த பையங்க அந்த ரூமை வெக்கேட் பண்ணியிருக்காங்க.
அவர்களுடைய பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு இந்த பையனுடைய பெட்டி படுக்கையை மட்டும் விட்டு போட்டு அவங்க சொல்லாம கில்லாம காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. போனதோட விட்டுருந்தா பரவாயில்ல. அடுத்து என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கல்லூரியிலே இந்த பையனை சந்திக்கிற பொழுது இவன் எஸ்சி பள்ள பையன்னு மத்தவங்க கிட்ட சொல்றாங்க. இது பரவலாகிற பொழுது அந்த பையன் என்ன பண்றான்னா, நம்ம பையன் கோபப்படுறான், இவன் இயல்பாவே நம்ம பையனுக்கு கோபம் வந்துடும் இல்லைங்களா? அந்த கோபம் அவர்களை அடிக்க தூண்டுகிறது. அவன் கை வைக்கிறான். கை வச்சோடனே தாளாளர் வந்து கவுன்சிலிங் போறாரு. கவுன்சிலிங் போட்ட போது இந்த ப-, பையனுடைய அப்பா போறாரு. அப்பா போய் நாங்கெல்லாம் சேர சோழ பாண்டிய மரபினர், எங்க ராஜராஜ சோழனுடைய வ-, வம்சாவளி நாங்க, நாங்கெல்லாம் வந்து ஆண்ட பரம்பரைன்னு சொல்லும் போது அந்த தாளாளர் பிரின்சிபல் சொன்ன ஒரு வார்த்தை, என்னதான் நீ ஆண்ட பரம்பரையாக இருந்தாலும் இப்பொழுது நீ எதற்குள் இருக்கிறாய், எஸ்சி தானே. இவனால பேச முடியல. என்னதான் வரலாற்றை நீங்கள் பேசிக்கொண்டே இருந்தாலும் கூட வரலாறு இருக்க வேண்டிய இடத்திலே அந்த வரலாறு சரியாக இல்லாமல் இருந்தால் நீங்கள் தாழ்த்தப்பட்டவராக, ஒடுக்கப்பட்டவராக, எஸ்சியாக நீங்கள் கீழ்மேல்படுத்தப்படுவீர்கள் என்கிற விஷயத்தை மட்டும்தான் இது பதிவு பண்ணியிருக்கிறது. இன்னைக்கு அவர் அவர் என்ன போராடி பிரயோஜனம் இல்லைங்க, நீங்க எஸ்சி தானே, சலுகைகளை வாங்கி கொண்டு இருப்பவர்கள் தானே அப்படின்னு சொல்லி தான் முடிக்கிறார். ஆக அன்னைக்கு அந்த கல்லூரியிலே அவர் சலுகை வாங்குபவராகவும் இருக்கவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு மனிதனுக்குள்ளே உளவியல் ரீதியாக முடமாக்குகிற தாக்குதலை உருவாக்குகிற இந்த பட்டியல் இன்னும் நீடித்தால் வருகிற தலைமுறை அழிந்து போகும், அல்லது இந்த தலைமுறை எங்களை சாதியற்றவர்களாக, நாங்கள் சாதியை சொல்லாதவர்களாக வெளிப்படுத்திக் கொண்டு சாதியே தெரியாதவர்களாக இருந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே கவின் கணேஷ்குமார் மாற இறந்து போகிற சூழ்நிலையை உருவாக்கும். ஆக இந்த சமூகம் வரலாற்றை பேசுவதோடு இந்த சமூகம் தன்னுடைய வரலாற்றை, பண்பாடுகளை, உயர்வுகளை மீட்டெடுக்க போராடுவதோடு இந்த பட்டியலிலே இருந்து மத்திய மாநில அரசுகள் வெளியேற்ற வேண்டும் என்ற கூக்குரலை ஒரே ஒருமித்த குரலாக கொடுக்க வேண்டும் என்று இந்த அரங்கிலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். பெரியோர்களே, உங்களுடைய ஒத்துழைப்பு நாளைய விடியலாக, நாளைய தேவேந்திரர்களின் விடியலாக, அது பட்டியல் வெளியேற்றமாக மிளிர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அதற்கு நாங்கள் களத்திலே இருக்கிறோம் என்பதை பதிவு செய்து உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பை நல்கிய கரூர் தேவேந்திர வேளாளர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.